ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் யோசுவா 3:7. இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சந்துருவும் ஷர்மியும் எல்லா இடத்துலையும் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும், ஆனால் ஷர்மி ரொம்பவே மனசை கர்த்தருக்குள் திடப்படுத்திக்கிட்டாங்க. அது மூலமாக சந்துருவுக்கும் தினந்தோறும் ஆலோசனை சொல்லி கர்த்தருடைய வசனத்தை குறித்து எப்படியோ மேற்கொண்டு நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது திரும்ப அவங்களுடைய உறவினர்கள், நீ எல்லாம் எங்கே மேலே எழும்ப போகிறேன்னு நாங்களும் பார்க்குறோம், ஏன்னா உன்னையால் கண்டிப்பாக நல்ல விதமாக வாழ்க்கையில் முன்னேறவே முடியாதுன்னு சொல்லி ரெண்டு பேரையுமே சபிச்சாங்க. அப்போ சந்துரு திரும்பியும் அப்படியே நம்ம தோற்கடிக்கப்படுவோமோ, இனிமேல் அவ்வளவுதானோன்னு தன்னுடைய வாழ்க்கை விரக்தி ஆன மாதிரி இருக்குதேன்னு சொல்லி அங்கலாய்த்தார். திரும்ப சந்துருவோட மனைவி ஷர்மி வந்து சொன்னாங்க, இங்கே பாருங்க, எல்லாரும் என்னன்னாலும் பேசிட்டு போட்டோம், அலட்சியமாக பார்த்தவங்க எல்லாரும் ஆச்சரியமாக நம்மளை பார்க்குற நாள் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொன்னாங்க. சந்துருவும் இதெல்லாம் கேட்குறதுக்கும் இந்த மாதிரி யோசிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஆனால் வாழ்க்கையில் அப்படியெல்லாம் ஒன்றுமே இது நாள் வரைக்கும் நடக்கலையேன்னு சொல்லி ரொம்பவே வேதனையோடு பேசினார். திரும்ப ஷர்மி சொன்னா, இல்லை, நாம் கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா கர்த்தர் நமக்கான ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல உயர்ந்த நிலைமையில கொண்டுட்டு போகும்போது இந்த மாதிரி பிசாசின் மனிதர்களாகிய சத்துருக்கள் நிறைய பேர் எழும்புவாங்க. நம்மளை குறித்து ரொம்பவே அலட்சியமாக அற்பமாக பார்ப்பாங்க. ஆனாலும் இந்த ஜனங்களுக்கு முன்பதாக தான் கர்த்தர் நம்மளுடைய தலையை உயர்த்துவார், நம்மளை மேன்மைப்படுத்துவார். அவங்க கண்களுக்கு முன்பதாக நம்ம மேன்மை அடைவதை அவங்க கண்டிப்பாக பார்க்க முடியும். நீங்கள் வேணா பாருங்கன்னு சொல்லி உருக்கமாக ஷர்மியும் சந்துருவும் தினந்தோறும் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. கர்த்தரையே சார்ந்து கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் கர்த்தர் உயர்த்த வேண்டிய நாள்னு ஒன்று வந்துச்சு. சந்துருக்கு நல்ல விதமான ஒரு வேலையும் ஷர்மிக்கும் நல்ல ஒரு வேலையும் கிடச்சிச்சு. ரெண்டு பேரும் உயர்த்துறாரு கர்த்தர். இதை பார்த்து அவங்க உறவினர்கள் எல்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இவளுக்கு இது எப்படி கிடச்சிச்சு, நாம தான் அவங்களுக்கெல்லாம் உதவியே செய்யலையே, ஆனால் இவ எப்படி மேலே எழும்புனா, இது எப்படி முடியும் அப்படின்னு சந்துரு பார்த்து கேட்கும்போது சந்துரு சொன்னார், இந்த மனுஷங்களால் இந்த மாதிரியான உயர்வை கொடுக்க முடியாது. நாங்கள் கர்த்தருக்குள்ள நீங்கள் சொன்ன எல்லா வார்த்தைகளையும் எங்களை மனமடிவாகிற மாதிரி பேசின வார்த்தைகளை கூட கர்த்தருடைய கரங்களை ஒப்பு கொடுத்தோம். அவர் எங்களை இப்போ ஆச்சரியமாக நீங்கள் பார்க்குற அளவுக்கு உயர்த்திருக்காரு அப்படின்னா அது ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து தான். அவரால் மாத்திரம்தான் இந்த மாதிரியான மேன்மையான படுத்துறதுக்கும் உயர்த்துறதுக்கும் முடியும்னு சொல்லி கர்த்தரை முன்னிட்டு சாட்சியாக வாழ்ந்தாங்க. சந்துருவும் ரொம்பவே தன்னை ரொம்ப உயர்த்திட்டாருங்கிற சந்தோஷத்தில் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு நல்ல ஒரு மனதோடு வாழ்ந்தார். இப்போ மொத்த குடும்பமுமே அவங்கள பார்த்தாலே இப்போ பயந்து போகிற காரியமாகவும் இவங்க கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வந்துச்சு. அதனால் இப்போ நாம் இருக்கிற இந்த சமயத்தில் எத்தனையோ பேர் நம்மளை அலட்சியமாக பார்க்குறாங்களா, ரொம்பவே அற்பமாக பேசுகிறாங்களா, எந்த வார்த்தைகளையும் எந்த பார்வையும் குறித்து கலங்கவோ பயப்படவோ வேண்டாம். ஏசு கிறிஸ்து நம்மளை உயர்த்தக்கூடிய நாள் மிக சமீபமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சத்துருக்கள் எழும்பி நம்மளை பேசக்கூடிய நாட்கள் இருக்கும். அதனால் அவங்க எவ்வளவுக்கு தீவிரமாக பேசுகிறாங்களோ அந்த அளவுக்கு தீவிரமாக கர்த்தர் செயல்படுறாருன்னு அர்த்தம். அதனால் எதை குறித்து பயப்படவோ கலங்கவோ இல்லாமல் கர்த்தருக்குள்ளே நம்மளை திடப்படுத்திட்டு இன்னைக்கு கர்த்தர் நம்மளை உயர்த்துறத, நம்மளை தூஷித்த, அலட்சியமாக பார்த்த, அற்பமாக பேசின மக்களுக்கு முன்பதாக நம்மளை உயர்த்தக்கூடிய நாட்கள் வெகு சமீபமாக இருக்குது. அது குறித்து கர்த்தருக்கு நன்றி சொல்லி வாழ்க்கையில் இன்னமும் முன்னேறுவோமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.